சிறப்பாக நடைபெற்று பக்த கோடிகளை வருக வருக என்று அன்போடு அழைக்கின்றோம். சூடான இட்லி, வெண்பொங்கல், சாம்பார், சட்னி வழங்கி கொண்டிருக்கிறோம். பக்த கோடிகள் வந்து சாப்பிட்டு விட்டு செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றார்கள். நாமக்கல் மாவட்டம் பள்ளிபாளையம் ஆயக்காட்டூர் கிருத்திகை நண்பர்கள் வழங்கும் பதினாறாம் ஆண்டு அன்னதான விழாவுக்காக வருக வருக என்று அழைக்கின்றோம்.
ஸ்ரீ முருகன் ஆட்டோ, திரு முருகன் ஆட்டோ ரெண்டு வண்டி அந்த ரோட்டில் நிற்கிறீங்க. அந்த ரெண்டு வண்டி உள்ள
என்ன பசங்க இருக்காங்க சாப்பிட்றீங்களான்னு.
பாருங்க, டிராபிக் ஆயிடுச்சு. கொஞ்சம் ரோடு கிளியர் பண்ணி விடுங்க பார்க்கலாம்.
கால் வலி
அந்த டிராக்டருக்கு வழி விடுங்க. டிராக்டர் உள்ள வரணும், தண்ணி முக்கியம். டிராக்டர் உள்ள வழி விடுங்க. கொஞ்சம் பக்தர்கள் டிராக்டர் வரதுக்கு வழி விடுங்க. டிராக்டர் வழி விட்டீங்களா?
வர முடியாது.
ஆ,
ஐயா சாமிகளா வாங்க வாங்க வாங்க. ஐயா வாங்க, அம்மா வாங்க, சாமி வாங்க.
கார் வெளி வரட்டும், இருங்க. கார் வெளி வரட்டும், வழி விடுங்க.
சிவாய வாங்க வாங்க வாங்க. அம்மா வழியில் நிக்காதீங்க.
உள்ள கொண்டு போய் பார்க்கிங் நிறுத்திங்க.
ஐயா வாங்க, ஐயா வாங்க, அம்மா வாங்க.
இந்த லாரிக்கு வழி விடுங்க.
இங்க உட்காந்துக்கலாமா?
அன்னதானத்துக்கு வர்றீங்க, கொஞ்சம் லைன்ல கீழே ரோட்டுக்கு கீழே நின்னீங்கன்னா பரவாயில்ல, ரொம்ப டிராஃபிக் அதிகமாகுது.
அந்த ரெட் பட்டன் அழுத்து.